சில நேரத்தில் கர்த்தர் யாரை உயர்த்த வேண்டும் என்று வைத்திருக்கிறார் என்றது கர்த்தருக்கு நல்லா தெரியும். இவனை கொண்டு வந்து இந்த நேரத்தில் இப்படி உயர்த்தினா அது நல்லதா முடியும் அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும். நாம நினைச்சிட்டு இருக்கிற காரியம் நடக்காது. நாம நினைச்சிட்டு இருக்கிற காரியம் நடக்கணும்னு நினைக்க கூடாது. நாம ஆண்டவருக்கு பிளான் கொடுக்க வேண்டியதில்லை. அவர்கிட்ட ஏற்கனவே ப்ளூ பிரிண்ட் இருக்கு. Already everything is pre plan. இன்னைக்கு இதுதான் இங்க பிரச்சனை. இதுல இன்னொரு கூட்டம் இருக்கு, அது இதை விட கொடுமையான கூட்டம். ஆமான் கூட்டமே இங்க இருக்குங்க. அது என்ன தெரியுமா? இது எப்படியாவது அவனை தட்டி விட்டு மேல வந்துடலாம்னு ஒரு நினைப்புல இருக்கும். இது வேலையே பார்த்திருக்காது, ஆனா மேல உட்காரணும்னு நினைச்சிட்டே இருக்கும். அப்படி ஒரு குரூப் இருக்கு. இது வந்து இந்த ஆமான் குரூப். இது வந்து சும்மாவே மேல வந்து உட்காந்துக்கணும்னு நினைக்கும். இப்ப திடீர்னு இந்த எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஒருத்தன் பின்னாடி உட்காந்துருப்பான். சில நேரத்தில் அப்படிப்பட்டவர்கள் நெருடலாக இருக்கும். என்ன நமக்கு ஒண்ணுமே இல்லையே, ஒரு உயர்வு இல்லையே, ஒண்ணுமே செய்யலையே, யாருமே கண்டுக்க மாட்டாங்களே. நான் சொல்றேன், யாருமே உங்களை கண்டுக்கவே வேண்டாம். உங்களை பரலோகம் பார்த்து கொண்டே இருக்கிறது. பரலோகம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கு. நீங்க செய்யற ஒவ்வொரு காரியமும் அவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு கொண்டே இருக்கு, ஞாபக புஸ்தகத்தில் இருக்கு. அவர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி. ஒருத்தர் உண்மையா வேலை செஞ்ச ஒருத்தனை கர்த்தர் விடவே மாட்டார்.